வணக்கம், நான் சுப.வீரபாண்டியன். இந்தியா பாகிஸ்தான் பிரிவினையின் போது நாடு முழுவதும் ஏற்பட்ட கலவரங்களில் மக்கள் எப்படி பாதிக்கப்பட்டார்கள் என்பதை உருது எழுத்தாளர் சதத் ஹசன் மன்டோ தன் பல கதைகளில் விளக்கியிருக்கிறார். அந்த சிறுகதைகளில் ஒன்றுதான் ஆங்கிலத்தில் ஓப்பன் it என்னும் பெயரில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. திற என்பதுதான் அந்த கதையின் தலைப்பு. பெரியவர் சிராஜுதீனும் அவருடைய மகள் ஷகினாவும் ஒரு ரயிலில் பயணம் செய்கிறார்கள். கலவரத்தில் தாக்குதல்களுக்கு உள்ளாகிறார்கள். அவர் நினைவிழந்து போகிறார். நினைவு திரும்பும் போது அருகில் தன் மகள் சகினாவை காணவில்லையே என்று தவிக்கிறார். தேடுகிறார், தேடுகிறார். அதுதான் கதை. இறுதியில் பல்வேறு பாலியல் வன்முறைகளுக்கு உள்ளாக்கப்பட்டு அந்த பெண் ஒரு மருத்துவமனையில் இருக்கிறாள் என்று தெரிந்து அங்கு ஓடுகிறார். அங்கு பிணமாய்த்தான் தன் மகளை பார்க்க முடிகிறது. அந்த பிணத்தை வெளியில் கொண்டு வரும்போது அந்த துர்நாற்றத்தை போக்குவதற்காக மருத்துவர் அங்கே இருக்கிற ஜன்னலை காட்டி திற, ஓப்பன் it என்று சொல்லுகிறார். உடனே இந்த பிணம் தன்னுடைய ஆடைகளை அவிழ்த்து திறக்கிறது. அவ்வளவுதான் கதை. மேஜிக்கல் ரியலிசம் என்று சொல்வார்கள். ஆனால் படிக்கும்போது நெஞ்சம் நெகிழ்கிறது. எத்தனை கொடுமைகளுக்கு அந்த பெண் உள்ளாகியிருப்பாள் என்பதை அந்த கதை எடுத்து காட்டுகிறது.